வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. இப்போ வந்து நம்ம கடையில் ஆடி ஆஃபர் போட்டிருக்கோங்க. அதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு ஐநூறுரூவா தள்ளுபடிங்க. ஐயாயிரத்தி ஐநூறுக்கு நீங்கள் சரக்கு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது ஆயிரத்தி இரநூறுவா தள்ளுபடிங்க. பதினோராயிரத்தி இரநூறுவாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா நீங்கள் சரக்கு சேர்த்து ரெண்டு இருபத்தி ரெண்டு நானூறுக்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது மூவாயிரத்தி அறநூறுரூவாய்க்கு சரக்கு நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாங்க. அதாவது முப்பத்தி மூணு அறநூறுக்கு எடுத்துக்கலாங்க. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது நீங்கள் நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு சரக்கு சேர்த்து நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கும் போது ஆறாயிரம் ரூபாய்க்கு சரக்கு சேர்த்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு பதினையாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு சேர்த்து ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க.